நாங்கள் கேட்பது ஒன்றுதான், தமிழ்நாட்டு மக்களை பாஜகவிற்கு பிடிக்கவில்லை, தமிழ்நாட்டு மக்களை பாஜகவை தொடர்ச்சியாக புறக்கணிக்கிறார்கள் என்கிற காரணத்தினால் ஒன்றியத்தில் இருக்கிற அவருடைய அதிகாரத்தை பயன்படுத்தி ஒட்டுமொத்த நிதியையும் மடைமாற்றம் செய்து கபலீகரம் செய்து எங்கள் மக்களின் உணர்வுகளை மட்டுமல்ல எங்கள் பள்ளி பிள்ளைகளினுடைய கல்வியில் பாஜக அரசு கை வைக்கிறது. அந்த பாஜக அரசினுடைய பிரதிநிதியாக இங்கே இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் இருக்கிறார். அதை கடந்து எதுவும் அறியாத தற்குறியாகிய ஒரு பாஜகவினுடைய மாநில தலைவர் இங்கே இருக்கிறார். நேற்றைக்கு பத்திரிகையாளர்கள் ஒரு அற்புதமான ஒரு கேள்வி கேட்டீர்கள். தமிழ்நாட்டில் இங்கே இருக்கிற பள்ளிகளில் தமிழ் கட்டாய பாடம் இல்லை என்று சொல்லி எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினருடைய ஒரு பள்ளியின் என்று சொல்லக்கூடிய அந்த பிரௌசரை காட்டி இதில் ஆங்கிலம் தான் கட்டாய மொழி என்று காட்டினார். நான் பத்திரிகையாளர்கள் வாயிலாக தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்லுகிறேன், திராவிட முன்னேற்ற கழகம் என்பது என்றைக்கும் இந்தி திணிப்பிற்கு எதிரி. I am repeating my word, we are against Hindi imposition தானே தவிர இந்திக்கு எதிரி அல்ல. ஆனால் ஒன்றிய பாஜக அரசினுடைய நோக்கம் என்பது ஹிந்தி, ஹிந்து, ஹிந்துத்துவா என்கிற அடிப்படையில் ஹிந்தியை முதலில் திணித்து சமஸ்கிருதத்தை கொண்டு வருகிற அயோக்கியத்தனத்தையும் எழுத்து வடிவம் கூட இல்லாத ஒரு மொழிக்கு கோடிக்கணக்கான ரூபாயை ஒதுக்கி எங்கள் தாய்மொழியான தமிழ் மொழியை புறக்கணிக்கிற செயலை ஒன்றிய பாஜக அரசு செய்கிறது. இதையெல்லாம் கணித்துதான் என் படது எனக்கு பின்னால் இருக்கிற முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் இருக்கிறாரே, அவருடைய ஆட்சி காலத்தில் போடப்பட்ட சட்டம் ரெண்டாயிரத்தி இருப ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முத்தமிழறிஞர் கலைஞர் சொன்னார், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பள்ளிகளும், அனைத்து பள்ளிகளும் என்பது அரசு பள்ளிகள் மட்டுமல்ல, மெட்ரிகுலேஷன், சிபிஎஸ்இ, ஐசிஎஸ்இ, இப்படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பள்ளிகளிலும் தமிழ் கட்டாய பாடம், தமிழ் கட்டாய பாடம். இதுல எம்பி நடத்துற ஸ்கூலு, விஜய் நடத்துற ஸ்கூலு, ஏன் அண்ணாமலை ஒய்ஃப் நடத்துற ஸ்கூலு, இதெல்லாம் கிடையாது. யார் இங்கே பள்ளி நடத்தினாலும் தமிழ்நாட்டில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் போட்ட சட்டத்தை உங்களுக்கு காட்டுகிறேன், தமிழ் பாடம் கட்டாயம். இந்த அடிப்படை அறிவு கூட ரெண்டாயிரத்தி ஆறுல சட்டம் போட்டோம் சார், இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த இந்த அடிப்படை தரவு கூட தெரியாம தற்குறித்தனமா உட்கார்ந்துகிட்டு ஆங்கில பாடம் கட்டாயம், தமிழ் பாடம் கட்டாயம் இல்லைன்னு கேள்வி கேட்கிறார்.